எல்லாருக்குள்ள பிரச்சனைங்கிறது என்ன கவலை தான் அதற்கு அருளில்லா நடத்தில் கேட்டார்கள் உலகத்தில் வலிமையானது எதுன்னு கேட்டாங்க வலிமையானது எதுன்னு கேட்டாங்க அருளில்லாத்தார சொன்னாங்க அல்லாஹ் உலகத்தை படைத்தான் உலகம் அசைந்தாடி கொண்டிருந்தது அந்த நேரத்தில் எல்லாம் மலைகளை படைத்தான் பூமி அப்படியே நின்று விட்டது அதனால் வலிமையானது மலைகள்னு சொன்னாங்க உலகத்திலே வலிமையானது மலைதானன்னு கேட்டாங்க இல்லை அதை விட வலிமையானது இரும்புன்னு சொன்னாங்க மலைகளையும் கூட துகள் துகளாக நொறுக்கி தள்ளிவிடும் இரும்புன்னு சொன்னாங்க உலகத்திலே நான் கிடுகிடுன்னு சொல்றேன் உலகத்திலே வலிமையானது இரும்பு கேட்டாங்க இல்ல அதை விட அதை விட வலிமையானது என்பது நெருப்புன்னு சொன்னாங்க அந்த இரும்பையும் கூட தண்ணீர் போல் உருக்கிவிடக்கூடிய ஆற்றல் கொண்டது நெருப்புன்னு சொன்னாங்க உலகத்திலே வலிமையானது நெருப்பு தானு கேட்டாங்க இல்ல அதை விட வலிமையானது நீர் அந்த நெருப்பையும் அணைத்து விடக்கூடியதுன்னு சொன்னாங்க உலகத்திலே வலிமையானது நீர் தானான்னு கேட்டாங்க இல்ல அதையும் சுமந்து சொல்லக்கூடிய மேகம் காற்று காற்று அதை இழுத்து செல்கிறது அல்லவா சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்தாங்க உலகத்தில் வலிமையானது எதுங்கன்னு கேட்டாங்க போதைன்னு சொன்னாங்க அது ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா அவனுடைய எல்லா சக்தியும் போக்கிரும் அறிவை போக்கிரும் அவனை ஒரு மனுஷனாகவே இல்லாம ஆக்கிரும் ஒரு வகையில் பைத்தியக்காரன் ஆயிருவான் அது மிகச்சிரும் எல்லத்தை விட வலிமையானது அதுதான் சொன்னாங்க உலகத்திலேயே வலிமையானது போதை தானான்னு கேட்டாங்க இல்லை அதை விட வலிமையானது தூக்கம் சொன்னான் தூக்கம் வந்தால் போதை போயிரும்னு சொன்னாங்க உலகத்திலே வலிமையானது தூக்கம் தானான்னு கேட்டாங்க இல்லை இல்லை அதை விட வலிமையானது கவலைன்னு சொன்னாங்க ஏன்னா கவலை வந்தால் தூக்கம் போயிரும்னு சொன்னாங்க அப்போ அதை விட வலிமையானது யாரென்னு இல்லையா உலகத்திலே கவலைதான் வலிமையானதுதான் கேட்டாங்க இல்ல இல்ல அதை விட அல்லாஹுடைய திக்குருன்னு சொன்னான் அல்லாஹுடைய திக்குரு இருந்தால் கவலையும் போய்விடும் சொன்னான் அல்லாஹுடைய இதுக்கருடைய பயன்பாடுகள்ங்கிறத ஒரு எழுபது பயன்பாட்டை நம்முடைய பெருமக்கள் எழுதி காட்டுவார்கள் அல்லாஹ் குரானிலே சொல்லக்கூடிய பிரதானமான பயன்பாடு அது கல்விலே நிம்மதியை